இருப்பாராக. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தி பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் இருபது முதல் முப்பத்தி ஐந்து முடிய. மார்க் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் தொடக்கம். அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினால் அன்றி வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உன் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று இயேசுவிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, கொஞ்ச காலத்திற்கு முன்பாக ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு எனக்கு ஒரு அலைபேசி வந்தது. சரி, ஏதோ முக்கியமாக நம்மை அழைக்கிறார்கள் என்று நான் எடுத்தேன். வழக்கமாக ஒன்பது மணிக்கு மேல் நான் வேறு எனக்கு தெரியாத நபர்களிடமிருந்து போனை எடுப்பது இல்லை. இது ஏதோ ஒரு அவசரம் போலுக்கும் என்று நான் எடுத்தேன். மறுமுனையில் ஒரு அம்மா பேசினார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஃபாதர், இன்றைக்கு உங்க பிரசங்கம் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபாதர் அப்படின்னாங்க. ஏமா அதை சொல்றதுக்கு ராத்திரி பதினோரு மணிக்கா கிடைச்சது? அது இல்லை ஃபாதர், உங்க பிரசங்கம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபாதர். நான் வீட்டில் வந்து சொன்னேன், வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் நீங்க பூசைக்கு வரலையா, நீங்களும் அந்த பிரசங்கத்தை கொஞ்சம் அவருக்கு சொல்லுங்க ஃபாதர் அப்படின்னாங்க. ஏமா இதுல ஏதோ விஷயம் இருக்கும் போல தெரியுது, எதுக்கு இப்போ பிரசங்கம் ராத்திரி பதினொரு மணிக்கு வைக்கிறதுக்கா? அது இல்லை ஃபாதர், என் சின்ன பாப்பா தூங்க மாட்டேக்கா, நீங்க பிரசங்கம் வச்சா ரொம்ப நேரம் வைக்கிறீங்களா, அவ நல்லா தூங்கிருதா, அதனால இப்ப ராத்திரி கொஞ்சம் பத்து நிமிஷம் பிரசங்கம் வைங்களேன், அவ தூங்கிடுவா, என் புருஷனுக்கு அந்த பிரசங்கத்தை கொஞ்சம் கேட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா நீங்களாம் தூங்குறதுக்காம நான் பிரசங்கம் வைக்கிறேன், நல்லா இருக்கிற நீங்களே உங்களை நாசமா போற வைக்கிறதுக்காக நான் பிரசங்கம் வைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ஃபாதர், பிரசங்கத்துல ஒரு நல்ல பலனும் இருக்குல்ல, தூக்கம் வருது இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அன்பு மிக்கவர்களே, நல்லா இருக்கிற உங்களை கோயிலுக்கு வர சொல்லி தூங்க வைப்பதா என்னுடைய வேலை, நல்லா இருக்கிறவர்களை கெடுப்பதா என்னுடைய வேலை என்று நான் எனக்குள் நொந்து கொண்டேன். இந்த உலகம் நல்லாத்தானே இருக்கிறது, கடவுள் நன்கு என்றுதானே படைத்தார். படைக்கிற ஒவ்வொரு நாளிலும் இந்த உலகம் நேர்த்தியாய் இருக்கிறது, நன்றாய் இருக்கிறது, வடிவாய் இருக்கிறது, அழகாய் இருக்கிறது என்று தானே சொன்னார். பிறகு எப்படி இந்த உலகத்திற்குள் பாவம் நுழைந்தது, தீமை நுழைந்தது, தீய எண்ணங்கள் நுழைந்தன? மனித வாழ்க்கை இன்றைக்கு இப்படி சீரழிந்து கிடக்கிறதே, இங்கு பாவமும் தீமையும் நுழைந்ததற்கு என்ன காரணம் என்று நாம் ஒரு கேள்வியை இன்றைக்கு கேட்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் இன்றைய முதல் வாசகம். ஆண்டவர் வழக்கம் போல ஆதாம் ஏவாளோடு மாலை நேரத்தில் உலாவச் செல்வதற்காக அவர் வருகிறார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் ஒளிந்திருக்கிறார்கள். ஆதாம் எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். அவன் நான் ஒளிந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். ஏன் ஒளிந்திருக்கிற? நான் நிர்வாணமா இருக்கிறேன், நான் மொட்டை குண்டியா இருக்கிறேன், எப்படி உமக்கு முன்னால வர முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் நிர்வாணமா இருக்கிற நீ நினைக்கிற? நீ பாவம் செஞ்சியா?
நீர் எனக்கு ஒருத்திய கொடுத்தீரே, அவதான் ஒரு பழத்தை கொடுத்தா நான் தின்னேன் அப்படின்னு பழிய தூக்கி பொண்டாட்டி மேல போட்டான். நாம எப்பவுமே பாவத்தை தப்ப நாம ஒத்துக்க மாட்டோம்ல, அடுத்தவங்க தான் போட்டு பழக்கம். அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. அவன் அவன் மேல தூக்கி பழிய போட்டான். உடனே அவன்கிட்ட போய் கேட்டார் ஆண்டவர், என்னம்மா இந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என்று சொன்னேனே, அதை உண்டியா? அது நான் அந்த பக்கம் போனேன், பாம்பு வந்துச்சுது, அதுதான் இது ருசியா இருக்கும்னு சொல்லிச்சுது, நான் அதான் சாப்பிட்டேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, பாம்பு தான் காரணம் அப்படின்னு அவ தூக்கி பழிய பாம்பு மேல போட்டான். இதுதான் உண்மை. பாம்பு சாத்தானின் ஒரு உருவம். பாம்பு பிசாசு அலகைக்கு அடையாளமாய் இருக்கிறது. அந்த பாம்பு அன்றைக்கு சோதித்தது, மனிதன் பாவத்தில் விழுந்தான். பாவம் இந்த உலகத்தில் அலகையினால் நுழைந்தது. இப்படியே இருக்க கடவுள் விட்டு விடுவாரா என்ன? இப்படியே உலகம் கெட்டு போகட்டும், நாசமாக போகட்டும் என்று கடவுள் இருந்து விடுவாரா என்ன? அவர் இரக்கம் உள்ளவர், அவர் அன்புள்ளவர், அவர் நல்ல மனிதர்களை மீட்கின்ற எண்ணம் உள்ளவர். ஆகவே தம் மகன் இயேசுவை நம்மை மீட்பதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். யோவான் முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அலகையின் செயல்களை தொலைக்கவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். பிசாசின் செயல்களை தொலைக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு இருக்கிற இடத்துல பிசாசுக்கு வேலை இல்லை. இயேசு இருக்கிற இடத்துல பிசாசு ஓடியாகும். ஐயோ, பிசாசு எவ்வளவு வலிமை வாய்ந்தது, பிசாசு எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது. பிசாசு பிடித்த மனிதர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் என்ன ஆற்றல் அற்று வைக்கிறாங்க. அந்நியன் போலல்லவா அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அவ்வளவு சக்தியும் அவ்வளவு வீரமும் எங்கிருந்து வருகிறது? ஆகவே பிசாசுக்கு ஆற்றல் இருக்கிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பிசாசு இந்த உலகத்தின் தலைவனாக இருக்கிறான், அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பிசாசின் மீது அதிகாரம் இருக்கிறது. இந்த உண்மையை நாம் உள்ளத்தில் பதித்துக் கொள்வோம் என்றால் பிசாசுக்கு நாம் பயப்பட தேவையில்லை. இயேசுவினுடைய பெயரை சொல்லி என் பிசாசை போ, என் பிசாசை ஓடிப்போ என்று சொல்லி நாம் அதை விரட்டி விடுவோம். பிசாசு இயேசுடைய பிரசனத்தில் நிற்க முடியாது, அவன் தோற்று போய் விடுவான். அந்த பிசாசை முற்றிலும் அழிப்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தி பாடுகள் பட்டு தியாகமாய் தன் ரத்தத்தை நமக்கு விலையாக கொடுத்து இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து விலை மதிப்பில்லாத மீட்பை நமக்கு பெற்று தந்துள்ளார்.
ஆகவே இயேசு பிசாசை விரட்டுகிறவர் என்பதனை நாம் உள்ளத்தில் நன்றாக உணருதல் வேண்டும். யோவான் நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இவ்வுலக தலைவனாகிய பிசாசு வெளியே துரத்தப்படுவான், இயேசு அவனை துரத்துவார் என்று தெளிவாக சொல்லுகிறது. இப்படி உண்மைகள் இருக்க இன்றைக்கு நாம் ஒரு நெருடலான நற்செய்தி பகுதியை வாசித்திருக்கிறோம். அது என்ன நெருடல்? ஆண்டவர் இயேசுவுக்கு உண்பதற்கோ தண்ணீர் குடிப்பதற்கோ நேரம் இல்லாமல் வேலை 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 என்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேலையின் களைப்பில் அவர் அப்படியே கொஞ்சம் சோர்ந்து விடுகிறார். அவ்வாறு சோர்ந்திருப்பதை பார்த்து மக்கள் சொல்லுகிறார்கள், இவன் மதிமயங்கி விட்டான், மூளை குழம்பி போச்சு, பைத்தியம் பிடிச்சு போச்சு இயேசுவுக்கு என்று இயேசுவை கேலி செய்கிறார்கள், இயேசுவை கிண்டல் செய்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இயேசு களைத்து சோர்ந்திருக்கிறார். அவர் மிகவும் அவர் டிப்ரெஸ்ல இருக்கிறார். இந்த நேரத்துல அங்கு வந்த மறைநூல் அறிஞர்கள் உடனே புருடா கட்டி விடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அதைத்தான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது. பெயல்செபூல் பிசாசுகளுக்கு தலைவன். பெயல்செபூல் பிடித்திருக்கிறது. பேய்களின் தலைவனை கொண்டுதான் இவன் பேய்களை ஓட்டுகிறான். யோ, இவன் பேய்களை ஓட்டுறான் தெரியுமா எப்படி? அதெல்லாம் அவனுக்கும் பேய்களுக்கும் ஒரு கூட்டணி. பேய்கள் கைகளை வச்சுக்கிட்டு, பேய் தலைவனை கையில வச்சுக்கிட்டு இவன் பேயை ஓட்டுறான் என்று சொல்லி இயேசுவின் மீது அபாண்ட பழியை தூக்கி போட்டார்கள். ஆகவே இயேசு மதிமயங்கியவராய் காணப்பட்ட இயேசு இப்பொழுது தெளிந்து, யார் மதிமயங்கியவர்கள், யாருக்கு புத்தி பேதலிச்சு போயிருக்கிறது, யார் இப்படி கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறா என்பதை உணர்வதற்காக அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக பேசினார். இயேசு சொன்னார், அது எப்படியா சாத்தான் சாத்தானோட கூட்டணி போட்டுக்கிட்டு சாத்தானை அழிக்க போகும்? சாத்தான் சாத்தானை அழிக்குமா? தலைமை சாத்தான குட்டி பிசாசு, குட்டி பிசாசு தலைமை சாத்தானை அழிச்சா குட்டி பிசாசு தலைமை சாத்தானை இருக்க விடுமா? விடாதே. அப்ப எப்படி ஒரு சாத்தானை கொண்டு சாத்தானை அழிக்க முடியும்? அப்படி ஒரு கூட்டணி நடக்கவே முடியாது. உங்களுக்கு தான் மதிமயங்கி இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தூய ஆவிக்கு எதிராக பாவம் செய்கிறீர்கள்.
தூய ஆவிக்கு எதிராக பாவம் செய்தால் மன்னிக்கப்படவே மாட்டார். அது என்ன? சாத்தானுக்கு இன்னொரு பெயர் பொய்யன், வடிகட்ட பொய்யன், திருடன், ஏமாற்றுக்காரன். அவன் பல வடிவங்கள்ல நம்மை ஏமாற்ற நம்முடைய வாழ்க்கைக்குள் நுழைகிறான். அந்த பொய்யனுக்கு இடம் கொடுத்து, அந்த திருடனுக்கு இடம் கொடுத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தூய ஆவிக்கு பணிய மறுக்கிறீர்கள். அது நெஞ்சத்தை கல்லாக்குகிற ஒரு செயல், கடவுளுடைய வல்ல செயலை மறுக்கிற ஒரு செயல். இயேசுவுக்கு ஆற்றல் உண்டு, இயேசுவால் குழப்பங்களுக்கு கேள்விகளுக்கு விடை கொடுக்க முடியும் என்பதை நம்ப மறுக்கிறீர்கள். அப்படி இதயத்தை கல்லாக்கினால் உங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது, உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்று ஆணித்தரமாக இயேசு இன்றைக்கு அவர் போதிக்கிறார். அவ்வாறு அவர்கள் இவனை தீயாவி பிடித்திருக்கிறது என்று அவர்கள் பழிப்புரைகள் சொன்னதால் இயேசு இவ்வாறு சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு ஒரு அழகான உண்மையை, படிப்பினையை, பாடத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். இயேசுனுடைய தாயும் அவருடைய உறவினர்களும் இயேசுவை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம், அவர் ரொம்ப களைப்பா இருக்கிறார் என்று சொல்லி வந்தார்கள். இயேசு அப்படிலாம் உண்மையிலேயே களைப்பாக இல்லை. இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், யார் எனது தாய், யார் எனது சகோதர சகோதரிகள்? கடவுளுடைய திருவுளத்தின்படி நடக்கிறவர்கள் தான் என்னுடைய சகோதர சகோதரிகள். கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான், ஆவியானவருக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் என்னுடைய சகோதர சகோதரிகள். கடவுளுடைய சித்தம் என்ன என்று கண்டறிந்து அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள். பிசாசு என்ன செய்கிறது? கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் கடவுளை எதிர்த்து நிற்கிறது. நாம் இந்த செய்தியை எங்கே பார்க்கிறோம்? பழைய ஏற்பாட்டுல எசாயா எழுதிய இறைவாக்கு நூல் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டு முதல் உள்ள வசனங்கள்ல நேரம் கிடைக்கிற போது நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ வீழ்ந்தாயே, மக்களினங்களை வலிமை கொண்ட செய்தவனே, வெட்டப்பட்டு தரையில் விழுந்தாயே, நான் விண்ணகத்துக்கு மேல் ஏறிச் செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன், வடபுறத்து எல்லை பகுதியில் உள்ள பேரவை மலை மேல் வீற்றிருப்பேன், மேகத்திரள் மேல் ஏறி உன்னதருக்கு மேலாக ஒப்பாவே என்று உன் உள்ளத்தில் உரைத்தாயே, இப்படிலாம் நினைச்சாயே. ஆனால் நீ பாதாளம் வரை தாழ்த்தப்பட்டாய், படுகொலியின் அடிமட்டத்திற்குள் தள்ளப்பட்டாயே.
ஏ பிசாசே, கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் கடவுளுக்கு இணையான நிலையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளுக்கு மேலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ இருந்தாயே, தள்ளப்பட்டாயே, புத்தி வரல உனக்கு என்று ஆண்டவர் சொல்லித் தருகிறார். ஆகவே பிசாசுகளை போலல்லாமல் கடவுளுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த பகுதியை பார்த்த உடனே ஒரு சிலர் சொல்லிடுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, அவங்க அம்மா அவங்க சகோதரர்களாம் வந்து கூப்பிட்டு கூட ஆண்டவர் இயேசு அவங்க பின்னால போகல, அவங்க அம்மாவை அவமானப்படுத்திட்டாரு, பின்னால போகலல்ல என்று சிலர் சொல்லுவார்கள். அப்படி சொல்வது முட்டாள்தனம், அப்படி சொல்வது அபத்தம், அப்படி சொல்வது ஆண்டவரையே இவர் சொன்னாங்களே மதிமயங்கி இருக்கிறார், பிசாசு பிடிச்சிருக்கிறார் என்று சொல்வதை விட மிக மோசமான கேவலமான ஒரு பழிப்புரை. ஏன் தெரியுமா? பத்து கட்டளைகளில் நான்காவது கட்டளை உன் தாயையும் தந்தையையும் மதித்து நட என்பதாகும். ஆண்டவர் இயேசு தன் தாயை மதித்து நடக்கவில்லை என்றால் இந்த இடத்துல தாய்க்கு எதிராக, பத்து கட்டளைகளுக்கு எதிராக அவர் பாவம் செய்கிறார் என்றாகிறது. அப்படித்தானே அதற்கு அர்த்தம்? ஆண்டவர் இயேசு நியாயப்பிரமாணத்தை, சட்டத்தை மீறுவதால் பாவம் செய்கிறார் என்றாகிறது. அவர்கள் கொடுக்கிற விளக்கத்தின்படி பார்த்தால் அது தவறு, அது தவறு. மரியாவுடைய வாழ்க்கையை பாருங்கள். மங்கள வார்த்தை நிகழ்ச்சியில ஏதோ ஒரு அடிமை உன் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கீழ்ப்படிந்தார். கனவில் நினைக்க முடியாத, கற்பனை கூட செய்து முடிக்க முடியாத ஒன்றை செய்யப்போவதாக கடவுள் சொல்லுகிறார். நீங்களும் நானும் நம்புவோமா? ஏற்றுக்கொள்வோமா? மரியா கடவுளால் எல்லாம் ஆகும், உருவமில்லாத அருவமான ஆண்டவர், வார்த்தையானவர், ஆவியின் துணையால் ஒரு குழந்தையாய் மனிதராய் வர முடியும், என் வயிற்றில் உருவாக முடியும் என்று நம்பினார். அவருடைய கீழ்ப்படிதல் எவ்வளவு பெரிய கீழ்ப்படிதல்! உன் திருவுளம் நிறைவேற்ற வருகிறேன் என்று பணிந்த கீழ்ப்படிதல் ஆயிற்று. அந்த மரியாளுக்கு எதிராக இப்படி அபாண்டம் சுமத்தக்கூடாது. இயேசுவுக்கு எதிராக அபாண்டம் சுமத்தியதைப் போல சிலர் இவ்வாறு மரியாளுக்கு எதிராக அபாண்டம் சுமத்துகிறார்கள். அது முட்டாள்தனம், அது பெரிய பழிப்புரை, அது மன்னிக்கப்பட மாட்டாது. ஏன் தெரியுமா? யாக்கோபு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யாக்கோபு இரண்டு பத்து, ஒருவர் சட்டம் ஒன்றில் மட்டும் தவறினாலும் அவர் அனைத்தையும் மீறிய குற்றத்திற்கு உள்ளாவார். நியாயப்பிரமாணத்துல ஆண்டவருடைய கட்டளைகள் திருச்சட்டத்துல அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் இருக்கிறது.
பத்து கட்டளை தான், அது நிறைய பெருக்கி பெருக்கி வச்சிருக்கிறாங்க. சரி, அதுல ஏதாவது ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவர் எல்லா கட்டளையும் மீறிய குற்றத்திற்கு உள்ளாவார். இதை நான் சொல்லல, சட்டம் சொல்லுகிறது. அப்படின்னா இயேசு அவர் தாயை மதிக்கவில்லை, இந்த இடத்துல மிதித்தார் என்று சொன்னால் பத்து கட்டளையில் நான்காவது கட்டளைக்கு எதிராக அவர் பாவம் செய்தார், நியாயப்பிரமாணத்தை போட்டு உடைத்தார். ஆகவே இயேசு பாவம் செய்தவர் என்று சொல்ல முடியுமா? பைபிள் அப்படி சொல்லலையே. இயேசு மாசற்றவர், மறுவற்றவர், குற்றமில்லாதவர் என்று சொல்லுகிறது. அது எப்படி புலப்படுகிறது பாருங்கள். இயேசு சிலுவையில் தொங்குகிறார், சாகப் போகிறார். அவருக்கு தெரிகிறது, ஐயோ நான் நியாயப்பிரமாணத்தின்படி கட்டளைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டுமே, என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டுமே, தந்தை கொடுத்த கட்டளைகள் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டேன், ஆனால் இந்த உலகத்தில் எனக்கு கொடுத்த தாயை நான் கவனியாது விட்டு போனால் என்ன ஆகும்? அவர் நினைக்கிறார். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அங்கு நின்ற சீடனை பார்த்து, இதோ ஒரு தாய். அந்த சீடனிடத்திலே, இதோ உன் தாய், இதோ இதோ உன் சீடன், உன் மகன் என்று சீடனிடத்திலே, தாயிடத்திலே சொல்லி பொறுப்பை ஒரு சீடனிடத்திலே ஒப்படைக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, இந்த வசனத்தில் வரக்கூடிய அவருக்கு சகோதர சகோதரிகள் இருந்தார்கள், மரியாள் வர பிள்ளைகளை எல்லாம் பெற்றார். சரி, பெற்றார்னு வச்சுக்குவோம். நல்லதுக்கு வரட்டாலும் கெட்டதுக்கு வரணும்ல, சிலுவையில் சாகும்போது கூட வந்து நிற்கணும்ல. அப்ப இயேசு என்ன சொல்லியிருக்கணும்? அம்மா don't worry, தம்பி உன்னை பார்த்துக்குவான், மாசம் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவான், தங்கச்சி உன்னை பார்த்துக்குவா, தினமும் உனக்கு காலை டிஃபன் கொடுத்துருவா, அக்கா உன்னை பார்த்துக்குவா, அவ உனக்கு தேவையான ராத்திரி சாப்பாடுலாம் கொடுத்துக்குவா, மத்தியானம் மட்டும் கொஞ்சம் கஞ்சியை போட்டு சாப்பிட்டுக்கம்மா, வாரத்துல ஒரு நாள் தங்கச்சி வந்து உனக்கு துணியெல்லாம் துவைச்சு கொடுத்துருவா, நான் போயிட்டு வரமா பாய், அப்படிதானே சொல்லியிருக்கணும். சகோதர சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா ஏன் இன்னொரு சீடன்ட்ட ஒப்படைக்கிறார்? நன்றாக யோசிக்க வேண்டும். அவர் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறார். தாயை அம்போன்னு விட்டு போக முடியாது. தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை. யூதர்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை தவிர்ப்பதற்காக குர்பான் அப்படின்னு ஒரு புது சட்டத்தை உண்டாக்கி வச்சிருந்தாங்க. அந்த சட்டம் என்ன? இப்ப அம்மாவுக்கு அப்பாவுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், துணிமணி கொடுக்கணும், மருந்துக்கு கொடுக்கணும். அதை கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க? இந்த பணத்தை நான் கோவிலுக்கு நேர்ந்து விடுகிறேன், இதை கோயிலுக்கு கொடுத்துருவாங்களாம். இவன் கொடுத்து கோயிலுக்கு கிழிக்கிற போது உட்கார்ந்து விட்டு கோயிலுக்கு கொடுக்கவும் மாட்டான். கோயிலுக்கு கொடுப்பதாக நேர்ச்சை, அவ்வளவுதான். கொடுத்தா தான் உண்டு நேர்ச்சை. அப்படி செய்தால் யூத ராபிகள், நீ நேர்ச்சை பண்ணியாச்சு, அதை கோயிலுக்கு கொடுத்துரு ஒரு நாள், அதனால அப்பா அம்மாவை கவனிக்க வேண்டாம் என்று சட்டத்திற்கு அபத்தமான விளக்கத்தை கொடுத்தார்கள். இயேசு அதையே சாடினார்.
கொர்பான் பழக்கம் என்ன பழக்கம்? தொடக்கத்தில் அப்படியா இருந்தது? உன் பெற்றோரை ஏமாத்தாது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய சொன்னார். அப்படி சொன்ன ஆண்டவர் தன் தாயை அப்பொழுது விடுவாரா? சிலுவையின் அடியில் அவருக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டு தான் போறார். இயேசு ஒரு சட்டத்தையும் மீறவில்லை என்பதுதான் இங்கே நமக்கு சொல்லித்தரப்படுகிற பாடம். மரியாள் புதிய ஏவாளாக, அங்கே அந்த ஏவாள் கீழ்ப்படியாமல் போனால் புதிய ஏவாளாக ஆண்டவருடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்தவளாக இருந்தாள். அதான் இன்றைக்கு நமக்கு படிப்பினை. அன்புமிக்கவர்களே, ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுக்கிறவர்களாக கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இறைவார்த்தை வாசிக்கிற பொழுதும் செபிக்கிற பொழுதும் மெல்லிய குரலில் ஆண்டவர் நம்மோடு உறவாடுகிறார். ஆண்டவருடைய குரலை கேட்கிறீர்களா? ஆண்டவருடைய திருவுளத்தை கண்டுபிடிக்கிறீர்களா? ஆண்டவருடைய சித்தம் என்ன என்று அறிகிறீர்களா? அறிந்தால் அதற்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் மனசாட்சி உறுத்துதே, சில தப்பு செய்கிற பொழுது, சில பாவம் செய்கிற பொழுது, அப்போ ஆண்டவர் இடர்படுகிறார், ஆண்டவர் பேசுகிறார். ஆகவே நீங்கள் அதற்கு கீழ்ப்படிதல் வேண்டும். எந்த ஒரு சட்டத்தையும் புறந்தள்ளலாகாது. நாம் ஆண்டவருடைய குரலுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக வாழுதல் வேண்டும். பாராட்டு பெற்ற அன்னை மரியாளைப் போல, முற்றிலுமாய் கடவுளுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்த ஆண்டவர் இயேசுவைப் போல நாமும் இறை வார்த்தைக்கும் இறை திருவுளத்திற்கும் கீழ்ப்படுகிறவர்களாக வாழ ஆண்டவருடைய அருளை கேட்போம். பாவத்தை விலக்குவோம், பொய்யனை தூர தள்ளுவோம், உண்மைக்கு பணிந்தவர்களாய் சான்று பகர்வோம். ஆமென்.